வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, இன்று அக்டோபர் நான்கு தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் தன்னுடைய வாழ்க்கை மலரிலே சமநிலை, ஈக்குவானிமிட்டி என்கிற அந்த நிலை குறித்து பேசுகிறார். வாருங்கள் கேட்போம். அதாவது வள்ளுவர் சொல்வார் அல்லவா, வேண்டுதல் வேண்டாமையிலான் அடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல என்று சொல்வார். வேண்டுதல் வேண்டாமை என்பது எப்போது வரும் என்றால், எப்போது நம்முடைய மனம் சமநிலையில் இருந்தால் அப்போதுதான் வரும் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அதாவது எந்த ஒன்று நமக்கு தீங்கு செய்கிறது என்று நினைக்கிறோமோ, எந்த பொருள் நமக்கு தீங்கு செய்கிறது என்று நினைக்கிறோமோ அதுவெல்லாம் உண்மையில் தீங்கு செய்யவில்லை. அது ஒரு நிலை, அது ஒரு எவெண்ட் என்று சொல்லுவோமே, ஒரு இன்சிடென்ட் என்று சொல்லுவோமே, அவ்வளவுதான். இந்த உலகத்திலே நாம் என்ன செய்கிறோமோ அதற்கேற்ற விளைவுகள் தானாக வந்து சேர்கிறது. அது இன்பமாகவோ துன்பமாகவோ வருகிறது. துன்பமாக வரும்போது எப்படி இன்பமாக வரும்போது நினைக்கிறோமோ அப்படியே துன்பமாக வரும்போதும் நினைக்கிற அந்த நிலை, சமமான நிலையை நாம் எய்த வேண்டும் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அப்படி ஒரு சமநிலை எய்துபவர் தான் ஞானி என்று சொல்கிறார். ஒரு ஞானியருக்கு எந்த ஒன்றும் இன்பமும் தராது துன்பமும் தராது என்கிற நிலை. அப்படிப்பட்ட ஞானிதான் நமக்கு குருவாக கிடைக்க வேண்டும். அப்படி கிடைத்தால் நாம் நல்ல வழியிலே நம்முடைய வாழ்க்கையை செப்பனிட்டுக் கொள்ள முடியும், சீராக்கி கொள்ள முடியும் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் மிக அருமையாக குறிப்பிடுகிறார்கள். இந்த உலகம் முழுவதும், இந்த பிரபஞ்சம் முழுவதும் இறைநிலையின் ஒரு வடிவம்தான். அதுதான் எங்கும் நிறைந்திருக்கிறது. இது இங்கு நடப்பது நிகழ்ச்சி எதுவானாலும் அதன் ஒரு சிறு துளிதான் என்கிற நிலையில் இதனை நோக்க வேண்டும் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அப்படி நோக்கும்போது நாம் எதையும், எந்த பொருளையும், எந்த உடல் உயிரையும், எந்த நிகழ்ச்சியையும் நாம் இன்பமாகவோ துன்பமாகவோ கருதாமல் நாம் சமநிலையாக கருத முடியும் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி குறிப்பிடுவதை உங்களுக்கு எடுத்துச் சொல்லி இன்றைய சிந்தனை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். மகிழ்ச்சி.